Vijay அவர்கள் முதல் முறையாக அரசியல் ரீதியாக நீட்டுக்கு எதிர்ப்பு கொடுத்திருக்காரு. அதுல ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்காரு, ஒன்றிய அரசு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்காரு.
vijay இன்னைக்கு பேசியது முதல்ல ஆறு நிமிடம் தான் பேசினார். வெறும் ஆறு நிமிடம் பேசிய வார்த்தை வந்து அகண்ட பாரதத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள் பிரச்சனையான நீட் பிரச்சனையோடைய வேரை அறுக்கக்கூடிய பேச்சா பாக்குறேன்.
இந்த நீட்டுன்றது பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற மாணவ மாணவிகள், குறிப்பாக கிராமப்புறத்தில் இருக்கிற ஏழை எளிய பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மற்றும் தாழ்த்தப்பட்ட வகுப்பினை சேர்ந்த இந்த மாணவ மாணவிகள் எல்லாருமே ரொம்பவும் பாதிக்கப்படுறாங்கன்றது தான் ஒரு சத்தியமான ஒரு உண்மை.
இன்றைக்கு அங்க வந்த சின்ன பிள்ளை சொன்ன வார்த்தை, ஊற்றி கொடுக்கக்கூடிய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு மத்தியில் கல்விக்காக அள்ளி கொடுக்கக்கூடிய எங்கள் அண்ணன் thalapathy vijay அவர்களை நான் பாராட்டுகிறேன்னு சொல்லுது ஒரு சின்ன பிள்ளை. இது இது ஆரோக்கியமான போக்குல அந்த பிள்ளைகளுக்கு மத்தியில வந்து நம்ம நல்லா படிக்கணும். ஸோ vijay அவர்களை சந்திக்கிறதுக்காக படிச்சேன்னு சொன்ன பிள்ளைகள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. பொழுது அந்த ஒரு மாஸ் ஐக்கானா உருவாயிட்டார் இல்லையா, இது ரொம்ப வரவேற்கத்தக்க ஒரு விஷயமா பார்க்கணும். இதுல vijay பேசிவிட்டு கடைசியா வச்சாரு பாருங்க இப்படி ஒரு வணக்கம். இது எதற்கான அறிகுறின்னு நினைக்கிறீங்க? மீண்டும் சந்திப்போம் மாநாடு, மாநாடுக்கு கட் அவுட்டுக்கு அழைக்கிறதுக்கான அங்க வைக்கக்கூடிய ஒரு விஷயத்த செஞ்சிருக்கிறாரு.
ஃபர்ஸ்ட் டைம் பேசும்போது வந்துட்டு திமுகவை அட்டாக் பண்ணி பேசினாரு vijay அவர்கள். இந்த தடவை பேசும்போது ஒன்றிய அரசுன்னு சொல்லி பிஜேபி அட்டாக் பண்ணி பேசியிருக்காரு. இப்ப இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து vijay அட்டாக் பண்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குல்ல
அதிகமா இருக்கு. நீங்க இது எப்படி கொண்டு போவாங்கனாக்கா, விஜயகாந்துக்கு இதே போலதான் செஞ்சது திமுக. ஊடகங்கள் அத்தனையும் விஜயகாந்துக்கு எதிராக அந்த ஊடகத்தை விஜயகாந்துக்கு எதிரான கத்தியாக மாற்றினாங்க. அதே போல விஜய்க்கு எதிரான கத்தியை இப்ப திருப்பி இருக்காங்க, திமுகவும் திருப்பி இருக்கு. இப்ப பிஜேபி இப்ப இருந்து திருப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. vijay என்றைக்கு இந்த நீட்டை குறித்து பேசினாரோ உடனே வந்து இந்த கத்தி அவரை நோக்கி திரும்பி விட்டது. நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, இங்க கத்தியும் vijay தான், துப்பாக்கியும் vijay தான்.
சார்? தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறாங்க, நல்ல திறமையான டாக்டர்ஸ் எல்லாம் உருவாக்குறதுக்கு நீட்டுங்கிற ஒரு எக்ஸாம் தேவை, அதை எதுக்கு vijay அவர்கள் வேணாங்கிறாரு, அதுக்கு எதுக்கு மறுப்பு தெரிவிக்கிறாரு அப்படிங்கிறது அவங்க வாயாலே வெளியே சொல்லியிருக்கிறாங்க.
ஒட்டுமொத்த மருத்துவர்களையும் கேவலப்படுத்திருக்காங்கன்னு நான் பாக்குறேன். இருக்கக்கூடிய மற்ற மருத்துவர்கள் எல்லாத்தையும் நல்ல மருத்துவர்களை உருவாக்குவது எங்கள் கனவு, அதுக்காக நீட்டை கொண்டு வந்தோம்னா அப்போ இவ்வளவு காலமா மருத்துவ சேவை செஞ்ச நபர்கள் எல்லாத்தையும் கேவலப்படுத்துற மாதிரி விஷயம் தானே. அவங்க நல்ல டாக்டர்ஸ் கிடையாதா?
வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், இன்னைக்கு காலையில vijay அவர்கள் ரெண்டாவது முறையாக மாணவர்களுக்கு பரிசளிப்பு விழா சிறப்பாக நடந்திருக்கு. அது ஃபர்ஸ்ட் டைம் நடந்த மாதிரியே எல்லா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும் ஃபாலோ பண்ணி அமைதியான முறையில் மாணவர்களுக்கு பரிசளிக்கும் விழா நடந்துச்சு. இதுல ஒரு விஷயம், vijay அவர்கள் முதல் முறையாக அரசியல் ரீதியாக நீட்டுக்கு எதிர்ப்பு கொடுத்திருக்காரு. அதுல ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்காரு, ஒன்றிய அரசு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்காரு. இது நீங்க எப்படி பாக்குறீங்க, என்ன மாதிரி எடுத்துக்கிறீங்க?
இல்லை, நான் எப்படி பார்க்கறதுன்றதை விட vijay இன்னைக்கு பேசியது முதல்ல ஆறு நிமிடம் தான் பேசினார், அதிகமாக பேசலை. வெறும் ஆறு நிமிடம் பேசிய வார்த்தை வந்து அகண்ட பாரதத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள் பிரச்சனையான நீட் பிரச்சனையோடைய வேரை அறுக்கக்கூடிய பேச்சா பார்க்குறேன். இப்போ இந்த பேச்சு வந்து என்ன சொல்றது, vijay பேசிய பேச்சு வந்து இந்தியா முழுக்க ஒரு அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கிறது, தமிழ்நாட்டின் தலைப்புச் செய்தியாக மாறி இருக்கணும் பொழுது இதுதான் தளபதியோட பவர்.
இதை வந்து நீங்க புரிஞ்சுக்கணும். vijay வந்து இதுக்கு முன்னாடி என்ன சொல்லிட்டு இருந்தீங்கன்னா, vijay வந்து பிஜேபியோட பி டீமா இருக்கலாம், அதனால அப்படி இருக்கலாம் இப்படி இருக்கலாம் அப்படின்னு ஒரு உருட்டு.
ம்.
அதாவது இந்த முறை வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னாக்கா, இது vijay பிஜேபிக்கு எதிர்வினை ஆற்றி விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் உடனே இப்போ வந்து திமுகவின் பி டீம் அப்படின்னு இப்போ பேச ஆரம்பிச்சிட்டானுங்க.
ஸோ மாத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பிஜேபியை விட்டுட்டு டி டிஎம்கேக்கு போயிட்டாங்க.
இப்போ vijay வந்து யாருக்கு பி டீம் அப்படின்னா யாருக்குமே பி டீம் கிடையாது. vijay வந்து we team, மக்களுக்கான எங்கள் டீம்னு சொல்ற மாதிரி அவர் ஒரு தனி தளத்தை அமைச்சிருக்கிறாரு.
ஸோ we team we கண்டிப்பா.
ஆமா, நம்மளுக்கான டீம் அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு ரசிகனும் அப்படிதான் பாக்குறான் vijay வந்து.
ஆ ம் ம்
இன்றைக்கு அங்க வந்த சின்ன பிள்ளை சொன்ன வார்த்தை, ஊற்றி கொடுக்கக்கூடிய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு மத்தியில் கல்விக்காக அள்ளி கொடுக்கக்கூடிய எங்கள் அண்ணன் thalapathy vijay அவர்களை நான் பாராட்டுகிறேன்னு சொல்லுது ஒரு சின்ன பிள்ளை.
ஓகே
இது இது ஆரோக்கியமான போக்குல அந்த பிள்ளைகளுக்கு மத்தியில வந்து நம்ம நல்லா படிக்கணும். ஸோ vijay அவர்களை சந்திக்கிறதுக்காக படிச்சேன்னு சொன்ன பிள்ளைகள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க பொழுது அந்த ஒரு மாஸ் ஐக்கானா உருவாயிட்டார் இல்லையா? இது ரொம்ப வரவேற்கத்தக்க ஒரு விஷயமா பாக்குறேன்.
சார், அது ஒரு விஷயம் ஒரு பக்கம் இருக்க வந்துட்டு இந்த விஷயத்துல வந்து எந்த விஷயத்துலயுமே சப்போர்ட் பண்ணாத டிஎம்கே, பாராட்டாத டிஎம்கே இந்த விஷயத்துக்கு vijay கிட்டே பாராட்டு தெரிவிச்சிருக்காங்க. அதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
vijay அவர்களிடம் இந்த முறையை வந்து பாராட்டு தெரிவிக்கிறது ஆர் எஸ் பாரதியிலிருந்து எல்லாருமே பாராட்டு தெரிவிச்சிருக்கிறாங்க. குறிப்பாக வந்து இதுல என்ன நம்ம ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம்னா, ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். திமுக வரலாறை திருடுவதில் ரொம்ப வல்லவர்கள்.
சரி, ஓகே.
ஸோ இதுல எப்படி கொண்டு போயிருவாங்கன்னா, நாங்கள் எடுத்த நிலைப்பாட்டை vijay ஆதரிக்கிறார் அப்படி வந்துருவாங்க.
இன்னும் சொல்லாம இருப்பாங்க, சொல்லாம இருக்காங்கன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா சார்?
அதாவது ஒரு நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், இந்தியா முழுக்க நீட் எதிர்க்குது, என்னமோ திமுக தான் எதிர்க்குதுன்ற மாதிரி நம்ம பார்க்கக்கூடாது.
ம் ம்
திமுக இதை வச்சு திமுக அதை வச்சு இவனால அரசியல் பிளப்பு செய்ததுமா.
சார், அப்படிதானே சார் கொண்டு வருவாங்க.
அதாவது மாணவ பிள்ளைகள் இறந்து போயிட்டாங்க, அந்த மாணவ பிள்ளைகளுக்கு தவறான வாக்குறுதியை கொடுத்தீங்க, முதல் கையெழுத்துல நீட்டை ஒழிச்சிருவேன் கிழிச்சிருவேன் நீங்க. அந்த நீட்டுடைய மரணத்தின் போது பார்த்தீங்கன்னாக்கா அங்கே அந்த நடந்த மரணத்தில் உண்ணாவிரத போராட்டத்திற்காக உதயநிதி வந்த பொழுது காலுக்கு பூ போட சொல்லி வந்த நபர்கள் நீங்க திமுக நபர்கள்.
ம்
இன்றைக்கு vijay எடுத்த நிலைப்பாடு என்பதை குறித்து திமுக மட்டும் கிடையாது, இன்றைக்கு அனைத்து அனைத்து கட்சி தலைவர்களும் பாராட்டுறாங்க. அண்ணன் திருமாவளவன் பாராட்டுறாரு, காங்கிரஸ் பெரும் பெருந்தலைவர் செல்வ பெருந்தகை பாராட்டுறாரு. ஏன் இன்னும் சொல்ல போனா நாடாளுமன்றத்தில் ராகுல் காந்தி நடுங்க வச்சுக்கிட்டு இருக்கிறாரு. இங்க வந்து vijay வந்து தமிழ்நாட்டுல அரசியல்ல மிகப்பெரிய ஒரு அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கிறார். நாளைக்கு நான் தான் சொன்னேன்ல, நாளைக்கு ராகுல் என்ன பேச போகிறான்றதை இந்தியா பார்க்கும், vijay என்ன பேச போறான்ற தமிழ்நாடு பார்க்கும்னு சொன்னேன். இதுல vijay பேசிவிட்டு கடைசியா வச்சாரு பாருங்க இப்படி ஒரு வணக்கம். இது எதற்கான அறிகுறின்னு நினைக்கிறீங்க?
ம்
மீண்டும் சந்திப்போம் மாநாடு, மாநாடுக்கு கட் அவுட்டுக்கு அழைக்கிறதுக்கான அங்கே வைக்கக்கூடிய ஒரு விஷயத்த செஞ்சிருக்கிறாரு.
சரி
விஜயோடைய இந்த முன்னெடுப்பு ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய அழகான ஒரு முன்னெடுப்பு. நேரடியாக அதாவது இரண்டு பெரும் கட்சிகளுக்கு சவால் விட்டுருக்காரு.
சரி.
கள்ளச்சாராயம், போதை, மதுவை ஒதுக்க ஒழிக்க தவறிய அரசாங்கம் சொல்லி திமுக ஒரு அடி ஃபர்ஸ்ட், இந்த பக்கம் மத்திய அரசுன்னு பேசல ஒன்றிய அரசுன்னு பேசி பிஜேபிக்கு ஒரு அடி.
மத்திய அரசு, ஒன்றிய அரசு.
அப்ப நல்லா புரிஞ்சுக்கங்க, vijay வந்து பிஜேபியும் கிடையாது திமுகவும் கிடையாது.
ம் சரி
vijay தனி ரூட் எடுத்து ரொம்ப slow and steady win the ரேஸ்ன்ற மாதிரி ஸ்ட்ராட்டஜிக்கலாக ஒர்க் பண்ணிட்டு வந்துகிட்டு இருக்காரு பொழுது இதுதான் விஜயோடைய ஒரு ஒரு தனித்துவம்
சார். ஃபர்ஸ்ட் டைம் பேசும்போது வந்துட்டு அவர் வந்துட்டு திமுகவை அட்டாக் பண்ணி பேசினார் vijay அவர்கள். இந்த தடவை பேசும்போது ஒன்றிய அரசுன்னு சொல்லி பிஜேபி அட்டாக் பண்ணி பேசியிருக்காரு. இப்ப இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து vijay அட்டாக் பண்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குல்ல?
அதிகமாக இருக்கு. நீங்க இது எப்படி கொண்டு போவாங்கனாக்கா, விஜயகாந்துக்கு இதே போல தான் செஞ்சது திமுக.
ம்
விஜயகாந்தை ஒரு கோமாளி போல் சித்தரித்தது மட்டுமில்லாமல் வடிவேலு என்ற ஒரு நபரை வச்சு விஜயகாந்தை தனிப்பட்ட தாக்குதல் செய்து ரொம்ப இழிவுபடுத்தி கேவலப்படுத்தி, இன்னும் சொல்ல போனால் ஊடகங்கள் அத்தனையும் விஜயகாந்துக்கு எதிராக அந்த ஊடகத்தை விஜயகாந்துக்கு எதிரான கத்தியாக மாற்றினாங்க. அதே போல விஜய்க்கு எதிரான கத்தியை இப்போ திருப்பியிருக்காங்க, திமுகவும் திருப்பியிருக்கு. இப்போ பிஜேபி இப்போ இருந்து திருப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. vijay என்றைக்கு இந்த நீட்டை குறித்து பேசினாரோ உடனே வந்து இந்த கத்தி அவரை நோக்கி திரும்பி விட்டது. நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, இங்கே கத்தியும் vijay தான், துப்பாக்கியும் vijay தான். ஏற்கனவே மெர்சலா இப்போ எடுத்து தெரி தெரின்னு தெறிக்க விடுறாப்புல. விஜயை நீங்க தொட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு மிகப்பெரிய தலைவலி உண்டாகும். அதனால vijay அவர் கருத்தியல் ரீதியாக மோதுங்க. அவர் என்ன சொல்றாரு,
சரி, இவங்கெல்லாம் யாருக்குமே பயப்பட மாட்டாங்க, எப்படி vijay தொடாம இருப்பாங்க?
விஜயை வந்து நீங்க கருத்தியல் ரீதியாக எதிர்கொள்ளணுமே தவிர தனிப்பட்ட முறையில் நீங்க விஜயை தொட்டீங்கன்னாக்கா உங்கள்கிட்ட தலைவலி ஒட்டிக்கும். அதுக்கப்புறம் வந்து அவர்களுடைய படை வந்து நிச்சயமா சொல்றேன்ல, அது வேற மாதிரி ஒரு விஷயத்தை கையால் வாங்கின பொழுது உங்களுக்கு பெரிய ஒரு சிக்கலை ஏற்படுத்தும். ஸோ vijay வந்து கருத்தியல் ரீதியாக மட்டும் தொடர்றதுக்கான முயற்சி எடுங்க.
சார், தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறாங்க, நீட்டுங்கிறது ரொம்ப தேவையானது, அதுவும் நல்ல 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 டாக்டர்ஸ் உருவாக்குறது, நல்ல திறமையான டாக்டர்ஸ் எல்லாம் உருவாக்குறதுக்கு நீட்டுங்கிற ஒரு எக்ஸாம் தேவை. அதை எதுக்கு vijay அவர்கள் வேணாங்கிறாரு, அதுக்கு எதுக்கு மறுப்பு தெரிவிக்கிறாரு அப்படிங்கிறது அவங்க வாயாலே வெளியே சொல்லியிருக்கிறாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஒட்டுமொத்த மருத்துவர்களையும் கேவலப்படுத்திருக்காங்கன்னு நான் பார்க்குறேன். தமிழிசை அவங்கள அவங்களே காரி துப்பிக்கிட்டு அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது.
அவங்களும் ஒரு டாக்டர் சார்.
ஆனால் இருக்கக்கூடிய மற்ற மருத்துவர்கள் எல்லாத்தையும் நல்ல மருத்துவர்களை உருவாக்குவது எங்கள் கனவு, அதுக்காக நீட்டை கொண்டு வந்தோம்னா இப்போ இவ்வளோ காலமாக மருத்துவ சேவை செஞ்ச நபர்கள் எல்லாத்தையும் கேவலப்படுத்துகிற மாதிரி விஷயம் தானே. அவங்க நல்ல டாக்டர்ஸ் கிடையாதா? இந்த கொரோனா காலத்தில் தன் உயிரை கொடுத்து எத்தனை நபர்களை காப்பாற்றிருக்காங்க. ஒவ்வொரு தருணத்திலையும் கடவுளுக்கு அடுத்து யாரையும் நம்ம கடவுளை, அதாவது இறைவனுக்கு அடுத்து டாக்டர் தான் அந்த அந்த இடத்துல வச்சு பார்ப்பாங்க. ஸோ அந்த டாக்டர்ஸ் நீங்கள் கேவலப்படுத்தக்கூடிய வேலையை பார்க்குறீங்க. அந்த நீட்டில் எவ்வளோ பெரிய குளறுபடி நடந்திருக்கு. நீங்கள் ஸ்டேட் போர்டில் படித்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் இந்த பக்கம் வந்து இந்த எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம். ரெண்டாவது, vijay சொல்லக்கூடிய வார்த்தை பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், பொருளாதார ரீதியாக பின்தங்கிய நபர்களுக்கு நீட் என்பது பெரிய பிரச்சனையாக இருக்கிறதுனாக்கா பொருளாதார ரீதியாக அவர்களுக்கு வந்து செலவு பண்ணிமா எக்ஸாம் நீங்கள் பதினெண்டு வருஷம் படிச்சுட்டு இந்த நீட்டுக்காக மூணு லட்சம் நாலு லட்சம் ஃபீஸ் கட்டி படிக்கிற அளவுக்கு எல்லாத்தையும் பணம் இருக்கா? இல்லை. அப்போது திமுக என்ன செஞ்சிருக்கணும்னாக்கா நீட்டுக்கு ஃபீஸ் ஸ்ட்ரக்சரே இல்லைன்னு ஒரு அரசாணை வெளியிட்டிருக்கணும். அதை செய்யாமல் நீங்கள் அதை வச்சு அரசியல் பண்ணீங்க. இந்த பக்கம் வந்து vijay ஒரு கருத்து சொன்னார்னே, நாங்கள் நல்ல டாக்டர்ஸை உருவாக்குறோம், நீங்கள் வந்து vijay சொன்னது எனக்கு வருத்தம் அளிக்குதுன்னா வருத்தப்பட்டுக்க, பிஜேபிக்காரன் வருத்தப்பட்டுக்கிறதுனால எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் அதை விட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா கொஸ்டின் பேப்பர்லாம் அவுட் ஆச்சு. இந்த ஏழு வருஷமா நீட் எழுதுறாங்க, எழு எழுத வைக்கிறாங்க. அந்த ஏழு வருஷத்துல எவ்வளோ குளறுபடி, எவ்வளோ வந்து பணம் சம்பாரிச்சிருக்காங்க, ஒரு வர்த்தக மையமாக போயிட்டு இருக்கு. இன்றைக்கு எப்படி வந்து சென்னை மட்டும் கிடையாது, தமிழ்நாடு முழுக்க தண்ணீர் வந்து பிஸ்னஸாக போயிருச்சோ. ஒரு காலத்து தண்ணி காசு கொடுத்து வாங்க மாட்டோம். இன்றைக்கு இந்த மெட்ரோ வாட்டரில் கலப்படம் கலந்து ஒரு பதினோரு வயசு சிறுவன் இறந்துட்டான், அதுக்கு அதான் காரணம் ஒரு பக்கம் சொல்லும் போது மாசு இல்லைன்னு சொல்கிறாரு. நான் அதெல்லாம் விட்டுருங்க. நான் நேரடியாக திமுகவுக்கு வைக்கக்கூடிய சவால், தமிழ்நாட்டில் இல்லை, வெறும் சென்னையில் மட்டும் இந்த கேன் வாட்டர்னு ஒன்று இல்லாமல் பேன் பண்ணிட்டு அரசாங்கத்தால் எல்லாருக்கும் தூய குடிநீர் கொடுக்க முடியுமா?
முடியுமா? முடியாதுல்ல. அப்படி இருக்கும் பொழுது இந்த விஷயம் vijay எடுத்த முன்னெடுப்பை நீங்க வந்து திரும்ப திரும்ப அதான் சொல்றேன், ஒரு நல்ல விஷய விஷயத்தை vijay வந்து முன்னெடுக்கிறாரு. அவர் தன்னுடைய மாநாட்டுக்கான வேலையை இப்போ இனி அடுத்து தொடங்க ஆரம்பிச்சிடுவாரு. அந்த மாநாடு மிக பிரம்மாண்டமாக போவதற்கான வேலை இருக்கு. இப்போ ஓப்பனிங்ல டிஎம்கேக்கு ஒரு அடி, பிஜேபிக்கு ஒரு அடி. மாநாடு ஆரம்பிச்சு கட்சி அனௌன்ஸ் பண்ணி, கட்சியோட கொடி அனௌன்ஸ் பண்ணி, கோட்பாடு கொள்கையெல்லாம் சொல்லி, சித்தாந்தம் சொல்லி, அதுக்கப்புறம் களம் இறங்கும் போது அடி எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க, தரமா இருக்கும்.
இருபத்தெட்டாம் தேதி நடந்த பரிசளிப்பு விழால, மாணவர்களுக்கு பரிசளிப்பு விழால vijay அவர்கள் உள்ள நுழைஞ்சதுமே நாங்குநேரி மாணவன் பக்கத்துல போய் உட்கார்ந்தாரு. அது போல இன்னைக்கு vijay அவர்கள் நுழைஞ்சதுமே அவர் யாருக்கு பரிசளிக்க போறாரு, என்ன பண்ண போறாரு, என்ன பேச போறாரு, அவ அதுல வந்துட்டு நம்மளுக்கு ஒரு பார்வை இருந்தாலும் அவர் யாரு பக்கத்துல போய் உட்கார போறாரு, என்ன பண்ண போறாரு ஒரு கவனம் இருந்தது. திரு ஒரு திருநங்கை பக்கத்துல போய் உட்கார்ந்தாரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது இறைவன் ஆடிய விளையாட்டில் பல திருநங்கைகள் வந்து தெருவோரம் தெரியக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக பெற்றோர்கள் இந்த குழந்தைகளை புறக்கணித்ததுடைய காரணமாக தான் இன்னைக்கு வந்து அவர்கள் பாலியல் தொழிலுக்கு போவதாக இருக்கட்டும், இது போன்ற பிச்சை எடுப்பதாக இருக்கட்டும், பல விஷயங்கள்ல அவங்க வந்து புறக்கணிக்கப்பட்டு இந்த சமூக புறக்கணிப்புல மிகப்பெரிய அவலத்தில் இருக்கக்கூடிய அந்த திருநங்கைகள் இனி நீங்க நிற்க வேண்டிய இடம் தெருவோரம் கிடையாது. கல்வியை கையில் எடுத்து என் என் அருகில் வாருங்கள், அதை தாண்டி உங்களை ஆட்சி அதிகாரத்தில் உட்கார வைக்கக்கூடிய வேலையை அண்ணன் நான் பார்த்துக் கொள்கிறேன், உங்களுக்கு பக்கபலமாக நான் இருக்கிறேன்றதை பறைசாற்றிருக்கிறாரு.
சோ இங்கேயும் அண்ணன் நான் இருக்கிறேன் அப்படிங்கிறத சொல்லிட்டாரு.
ஆமா, நீங்க நீங்க போன முறை மாணவ பிள்ளைகளுக்கு அவர் சொல்லும் போது அரசியல் பழகுன்னு சொன்னார்.
ம்.
அரசியலை கற்றுக்கொள்ளுங்கள், அரசியலை புரிந்து கொள்ளுங்கள், தெரிந்து கொள்ளுங்கள், அரசியலுக்கு வாங்கன்னு சொல்றாங்க.
ம், ம், ம்.
அந்த நாங்குநேரி பக்கத்துல அந்த வெட்டப்பட்ட அந்த சின்னதுரை பக்கத்துல உட்காரும் போது இனி சாதிய பாகுபாடை ஒழிப்பதற்கு நான் துணை நிற்கிறேன்ற மாதிரி இன்னைக்கு இந்த திருநங்கைகளுக்கும் நான் இருக்கிறேன்.
நான் இருக்கேன்னு சொன்னாரு.
நீங்க எதற்காக சக மனிதராக பிறந்து விட்டு யாரோ, அதாவது இது நீங்கள் செய்த தவறு கிடையாது, இயற்கையாக நடந்த அந்த ஒரு தவறுக்காக பெற்றோர் புறக்கணிச்சு நீங்க எதற்காக அந்த பாலியல் தொழிலுக்கோ மற்றதுக்கோ போகணும், வாங்க, உங்களை வந்து அரசியல் படுத்துவதுதான் என் வழி, அதற்காக தான் நான் உள்ள வந்திருக்கேன் அப்படின்னும் பொழுது உங்களுக்கும் பக்கபலமாக அண்ணன் நான் இருக்கிறேன், தளபதி நான் இருக்கிறேன், தலைமை ஏற்க நான் இருக்கிறேன், உங்களை வந்து அரியணையில் உட்கார வைக்கக்கூடிய வேலையை நான் பார்க்கிறேன்றதை இன்றைக்கு பறைசாற்றிருக்கிறாரு. அதுவும் எங்க இருந்து ஆட்டத்தை ஆரம்பிச்சார் தெரியுமா? அது யாருடைய அந்த குழந்தை உட்காந்துருந்துச்சுல்ல, திருநங்கை உட்காந்துருந்துச்சுல்ல, அது எந்த தொகுதி தெரியுமா?
ஆமா. எந்த தொகுதி சார்?
உதயநிதியோட தொகுதி. சேப்பாக்கத்தின் செல்ல பிள்ளை சேகுவாரா சின்னவர் மன்னவர்னு சொல்லுவாங்கல்ல, அவருடைய தொகுதியிலிருந்து தான் அந்த பிள்ளையை தேர்ந்தெடுத்து அவர் அருகில் உட்கார்ந்துருக்கிறாரு.
ம்.
அப்போ இந்த பக்கமும் அதுலயும் இன்னொரு விஷயம் என்ன சொல்ற வர்றாரு, சேப்பாக்கத்திலே நீ இருந்தா கூட அந்த பிள்ளையை நீ இது வரைக்கும் கண்டுக்கல, இன்னைக்கு நான் வந்து அந்த பிள்ளையை அடையாளம் கடத்தி இன்றைக்கு இந்த உலகறிய செஞ்சிருக்கிறேன்னும் பொழுது இது உதயநிதிக்கு மறைமுகமான அடி. ஸோ நாலா பக்கமும் அடி அடின்னு அடிச்சுட்டு தான் vijay வந்து உள்ள களத்துக்கு இறங்குறாரு.
கண்டிப்பா.
விஜயோடைய இந்த முன்னெடுப்பு இருக்குல்ல, அதாவது அவர் பேசக்கூடிய பேச்சு இன்னைக்கு தமிழ்நாட்டின் தலைப்புச் செய்தியாக மாறிக்கிறது.
ஆ.
இந்தியா முழுக்க ராகுல் காந்தி எடுத்த முன்னெடுப்பை இங்கே vijay எடுக்கிறாரு. நாளைக்கு இருவரும் தலைவர்களும் ஒன்று சேர்ந்து என்ன பேச போறாங்க மாநாடுலன்ற ஒரு பழைய ஒரு பல எதிர்பார்ப்பை எதிர்பார்க்க வச்சுட்டு vijay ரொம்ப சட்டிலாக ஒன்றுமே தெரியாத மாதிரி அசால்ட்டாக வந்து பிள்ளைகளோட இப்போ கலந்து போயிட்டு இருக்கிறாரு. அந்த குழந்தைகள் வந்து மிக உற்சாகத்தின் மிகுதியில் இருக்கிறாங்க. இந்த குழந்தைகளுக்கே இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கும் பொழுது நாளைக்கு அந்த இளைஞர் படையோட மாநாடுன்ற ஒரு விஷயத்தை அனௌன்ஸ் பண்ணி, கட்சி கொடியில் அனௌன்ஸ் பண்ணி கட்சி கொடியும் ரெடி கோட்டையும் ரெடின்னு உள்ளே இறங்கும் பொழுது அரசியல் களம் வேற மாதிரி இருக்கும். ரொம்ப ஸ்ட்ராங்காக இனிமேட்டு விஜய்க்கு வந்து பேச தெரியாதுன்னு சொன்னவன், இவர் இவரோட பி டீம் இவரோட பி டீம்னு சொன்னவன் எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா தலையை பிச்சுக்கிட்டு போகிற அளவுக்கு ஒரு அரசியல் முன்னெடுப்பு எடுப்பார். ஒரு அன்றைக்கு பார்த்தீங்கன்னாக்கா அண்ணன் சீமான் போல் நம்ம முன்னாடி பேசுனது போல் அண்ணன் சீமான் இருக்கார், திருமாவளவன் இருக்கார், எல்லாருமே விஜய்க்கு பக்கபலமாக இருக்கக்கூடிய ஒரு கரெக்டான ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுப்பார். யாருக்கும் சமரசம் இல்லாமல் நேர்மையாக விளிம்பு நிலை மக்களுக்காக போராடக்கூடிய ஒரு தலைவனாக வரணும். சாதிய பாகுபாட்டை ஒழிப்பது தான் என்னுடைய கனவுன்னு சொல்றாரு. அதற்கேற்ற போல திருநங்கைகளுக்கும் ஆதரவு தெரிவிக்கக்கூடிய வகையாக இருக்கட்டும், போதை ஒழிக்கக்கூடியது என் கனவுன்னு சொல்லியிருக்காரு. இன்றைக்கு ஜெயிலுக்குள்ள உட்காந்துக்கிட்டே வந்து மெத்த கடத்திருக்கிறானுங்க இந்த அரசாங்கம். இதற்கு இன்னைக்கு இபிஎஸ்ல இருந்து எல்லாருமே கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்கன்னும் பொழுது எல்லாத்தையும் ஒரு சேர கவனிச்சு ஒரு ஆளா உள்ள இறங்கி vijay வரான்னும் பொழுது அரசியலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல மிகப்பெரிய மாற்றம் இருக்குன்றதுக்கான ஒரு பெரிய ஒரு முன்னோட்டமா அதை பார்க்குறோம்.
நன்றி சார், தொடர்ந்து பேசலாம்.
நன்றிம்மா.